தூத்துக்குடி மாவட்டத்தில் வருகின்ற அக்டோபர் 3-ஆம் தேதி முதல் 13-ஆம் தேதி வரை புத்தக கண்காட்சி மற்றும் நெய்தல் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சி நடைபெற உள்ள இடத்தினை பாராளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி இன்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடியில் 5வது புத்தக திருவிழா, 3வது நெய்தல் திருவிழா மற்றும் புகைப்பட கண்காட்சி வருகின்ற அக்டோபர் மாதம் 3-ஆம் தேதி முதல் 13-ஆம் தேதி வரையில் தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள சங்கரப்பேரி பகுதியில் வைத்து நடைபெற உள்ளது. இந்த நிலையில் புத்தக கண்காட்சி நடைபெறும் சங்கரப்பேரியில் உள்ள மைதானத்தை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், ஏஎஸ்பி மதன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இந்த மைதானத்தில் தற்பொழுது நடைபெற்று வரும் பணிகளை பார்வையிட்ட கனிமொழி கருணாநிதி எம்பி அமைக்கப்பட உள்ள புத்தக அரங்குகள் குறித்தும் புகைப்பட கண்காட்சிக்கான அரங்கம் அமைப்பது, நெய்தல் விழாவுக்கான மேடை அமைப்பது குறித்தும் அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து இந்த புத்தகத்தில் நடைபெற உள்ள உணவு திருவிழாவிற்கான அரங்குகளை அமைக்கும் இடத்தினை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் பொழுது அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த புத்தக திருவிழா மற்றும் நெய்தல் திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை விரைவாக நடைபெற்று வருகின்றது எனவும், இந்த புத்தக கண்காட்சியில் பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது எனவும், இதற்கான அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தெரிவித்தார்.
மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பார்வையிட்டு எப்படி ஏற்பாடுகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. வரும் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நெய்தல் புத்தக திருவிழா மற்றும் கலை திருவிழாவுக்கான நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. பல்வேறு அரங்குகள், பல்வேறு வயதினரையும் ஈர்க்கக்கூடிய பல்வேறு அரங்குகளை திட்டமிட்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கான அரங்குகள், அப்புறம் புத்தக வாசகர்களை ஈர்க்கக்கூடிய இலக்கிய நிகழ்வுகள், அப்புறம் நெய்தல் கலை விழாவில் நெய்தல் கலை சார்ந்த நமது மண் சார்ந்த கலைகளுடைய அரங்குகள் அனைத்தும் ஏற்பாடு செய்ய போகிறோம். நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாசகர்களும், பொதுமக்களும், குழந்தைகளும், பெற்றோர்களும் இந்த நிகழ்வுகளை பங்கேற்று நூல் வாசிப்பையும் புத்தக வாசிப்பையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.